என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வமான இந்த வராகி உன்னோடு பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, காரணமில்லாமல் எதுவும் நடக்கவில்லை. காரணமில்லாமல் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களும் நடக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால், இன்று உன் குலதெய்வமான இந்த வராகி உன் வீட்டை தேடி வந்ததற்கான காரணத்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எதற்காக உன் அம்மா உன்னை காண வந்திருக்கிறேன், எதற்காக உன்னை தேடி உன் முன்னால் நிற்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நமக்கான நேரங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை நமக்கே நமக்கென சொல்லிக் கொடுக்கும் காலம். இனி எல்லா நிலையிலும் உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேர வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களையும் உனக்கு என்னவென்று சொல்லிவிட உன் அம்மா நான் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த தருணங்களை ஒருபோதும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது எல்லாம் சரியான புரிதலுக்குள் இருக்கும் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை என்றோ உனக்கான மாற்றங்களை உன் கைகளில் தந்திருக்கும். என்றோ உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உன் கைகளில் கொடுத்திருக்கும். குலதெய்வம் என்ற ஒன்று ஒருவரோடு துணை இருக்கும் வரை அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் எதை பற்றிய கவலையும் தேவையில்லை. குலதெய்வம் உன்னோடு இருக்கிறது என்ற ஒரு உணர்வு போதும். எல்லா நிலையையும் என் பிள்ளை கவனமாக என்னவென்று பெற்றுக்கொள்வாய். நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பான விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும் என்பதனையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். எதற்காக நாம் இப்படிப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம்? எதற்காக இந்த வாழ்க்கையில் நமக்கு எல்லா விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கிறது? யார் நம்மை சுற்றி நமக்கான நல்ல விஷயங்களை நடத்துவது? யாரால் நமக்கு என்னென்ன உண்மைகள் எல்லாம் நடக்கிறது என்பது எல்லாம் உனக்கு ஏறக்குறைய புரிய தொடங்கி இருக்கின்ற இந்த காலம். இனி எப்பொழுதுமே நான் வருகிறேன் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். எப்பொழுதுமே என்னுடைய அரவணைப்பு உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் குழந்தையே, சர்வசாதாரணமாக உன்னை யாரும் எடை போட்டு விடக்கூடாது.
உனக்குள் இருக்கின்ற திறமை என்னவென்று நான் அறிவேன். உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் அறிவேன். நீ எதையெல்லாம் எப்படியெல்லாம் எதிர்கொள்ளப் போகிறாய் என்பதனையும் நான் அறிவேன். இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எந்த அளவிற்கு மனநிலைக்குள் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது என்பதனையும் நான் அறிவேன். இத்தனை காலம் என் பிள்ளை இழந்ததற்காக வருந்தினாய். ஆனால் இப்பொழுது இழந்தது எல்லாம் நல்லதற்குத்தான் என்பதனை நீயே புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். உனக்கு நடந்திட்ட ஒவ்வொன்றும் உனக்கு நல்லதற்குத்தான் என்பதனையே நீ உணரத் தொடங்கிவிட்டாய். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையின் கலக்கத்திற்கு எந்த காரணங்களும் இப்பொழுது தேவையில்லை. உன்னை சுற்றி யார் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு முறை நீ உணர்ந்து பார்த்திருக்கிறாயா? உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொருவரும் உனக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை உருவாக்குகிறார்கள் என்பதனை நீ ஒரு முறையாவது கவனித்து பார்த்தாயா? இவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள், உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்க நினைக்கிறார்கள் என்பதனை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னுடைய கலக்கங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே நன்மைகளை தந்துவிடாது. உனக்குள் இருக்கின்ற பல உண்மைகளை உன்னிடத்திலிருந்து பறிக்கத்தான் செய்யும். எதை நோக்கி நீ பயணிக்கிறாயோ, எது வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ, அதையெல்லாம் மீண்டும் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே உனக்கென இவையெல்லாம் பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்றோடு உன்னுடைய கஷ்டங்களும் காயங்களும் உன்னை விட்டு நீங்கக்கூடிய காலம். இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கான மாற்றத்தை தர வேண்டிய காலம். நான் உன் அம்மா, உன் குலதெய்வமாக உன்னை தேடி வந்து உன் முன்னால் நிற்கும் பொழுது அத்தனைக்குமான விஷயங்களை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். அத்தனைக்கும் என்ன மாற்றங்கள் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் இஷ்ட தெய்வமாக நான் வருவதற்கும் உன் குலதெய்வமாக நான் வருவதற்கும் வேறுபாடுகள் இருக்கின்றதல்லவா? என் குழந்தையே, உனக்கு இத்தனை காலமும் நடந்தது எல்லாமுமே ஒரு கனவாகவே கலைந்து போகட்டும். இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லாமும் உனக்குள் மிகுதியான மனநிறைவை கொடுக்க வேண்டும்.
நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் அந்த நேரம் உன்னை தேடி யார் வந்து அதற்கான தீர்வை கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு பெயர்தான் உன்னுடைய குலதெய்வம். அப்படி எப்பொழுதுமே உனக்கு இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் உனக்கான தீர்வினை தருகின்ற இவர்களை நீ மறக்கலாமா? இங்கு சில மனிதர்கள் இருக்கிறார்கள். எப்படி தெரியுமா? அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வரும் பொழுது அந்த நிலையில் யார் நின்று இவர்களுக்கு உதவி செய்தார்களோ அவர்களை ஒரு துளி அளவு கூட பின்னாளில் நினைத்து பார்ப்பது கிடையாது. இவர்களின் நிலைமை மாறியவுடன் அவர்கள் ஒரு நாளும் இதை பற்றி யோசிப்பது கிடையாது. தனக்கிருக்கின்ற கஷ்டங்களும் தனக்கிருக்கின்ற துன்பங்களும் ஒவ்வொரு நாளுமே இந்த வாழ்க்கையை நமக்கு எப்படியெல்லாம் நிறுத்தியது, நமக்கு அந்த ஆபத்து நேரத்தில் நாம் அப்பொழுது கஷ்டப்படுகின்ற அந்த நேரத்தில் நமக்கு உதவி செய்தவர்களை நாம் மறக்கலாமா என்று எல்லாம் எண்ணம் என் பிள்ளைகளுக்கு வரவில்லை. ஒரு சிலர் இன்னமும் அப்படித்தான் இருக்கின்றார்கள். தன் சூழ்நிலை மாறியவுடன், தன்னுடைய நிலைமை மாறியவுடன் எல்லாவற்றையுமே இவர்கள் விட்டு விடுகிறார்கள். எல்லா விஷயங்களையுமே இவர்கள் என்னவென்று கண்டுகொள்ளாமல் சென்று விடுகின்றார்கள். அந்த நேரத்தில் இவர்களின் உதவி இல்லாமல் நாம் எதையாவது சாதித்திருக்க முடியுமா? அந்த நேரத்தில் இவர்கள் நமக்கு உதவவில்லை என்றால் நாம் இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு வந்திருப்போமா என்ற எண்ணங்கள் அவர்களுக்குள் இல்லை. என் பிள்ளையே, இதுதான் நன்றி மறந்தவர்களுக்கான அடையாளம். யாரிடத்திலிருந்து தனக்கு உதவி கிடைக்கிறதோ அவர்களையே இவர்கள் கண்டுகொள்ளாமல் சென்று விடுவார்கள். யாரிடத்திலிருந்து இவர்களுக்கு உதவி கிடைக்கிறதோ அவர்களை எல்லாம் இவர்கள் ஒரு பொருட்டாகவே நினைப்பது கிடையாது. இப்படியாக ஒவ்வொரு சூழ்நிலையையும் இந்த வாழ்க்கையில் என்னவென்றும் ஏதுவென்றும் மாற்றிவிட நினைக்கின்ற இவர்களை நாம் நிச்சயமாக எக்காரணம் கொண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் நமக்கானவர்களாக அவர்களை மாற்றிவிட நீ ஒருபோதும் எண்ணக்கூடாது. உன்னுடைய உதவியால் இவர்கள் பெற்ற இடம் அவர்களுக்கு ஒருபொழுதும் நினைவில் இல்லை அல்லவா? நீ செய்த உதவி அவர்களுக்கு ஒருபொழுதும் மனதில் இல்லை அல்லவா? இது போன்றவர்களுக்காக இந்த வாழ்க்கையில் நீ என்ன செய்தாலும் அதில் உனக்கு எந்த பலனும் இல்லை என்பதனை புரிந்து கொள். இது போன்றவர்களுக்கு நீ எப்படிப்பட்ட உதவிகளில் முன்னின்று செய்தாலும் அதை நினைத்து எந்த வகையிலும் அவர்கள் உனக்கு நன்றி சொல்லப் போவதில்லை என்பதனை புரிந்து கொள். நன்றியை எதிர்பார்த்து என் பிள்ளை யாருக்கும் எதையும் செய்யவில்லை என்பது உண்மை. நன்றியை எதிர்பார்த்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு நம்பிக்கையையும் கொடுக்கவில்லை.
இன்னமுமே உதவி என்று இவர்கள் வந்து நின்றால் அந்த உதவியைத்தான் என் பிள்ளை செய்வாயே தவிர, நாம் முன்பு செய்தோம் அதை அவர்கள் கண்டுகொள்ளவில்லை என்று ஒருபோதும் நினைக்க மாட்டாய். நாம் முன்பு செய்தோம் அதை ஒருபோதும் அவர்கள் நமக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்று சொல்லி என் பிள்ளை நீ வருந்த மாட்டாய். உன்னுடைய மனநிலையை நான் அறிவேன். உன்னுடைய சிந்தனைகளையும் உணர்வுகளையும் நான் அறிவேன். நீ என்ன நினைக்கிறாய், ஏது நினைக்கிறாய் என்பதனையும் நான் அறிவேன். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ தொலைத்ததும், இத்தனை நாளும் என் பிள்ளை நீ இழந்ததும் இந்த வாழ்க்கையில் உனக்கென கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பொறுத்ததல்லவா? உன்னை சுற்றி இருந்து உன்னை சோதனைப்படுத்திய மனிதர்கள் எல்லோருமே இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து தருபவர்களுக்கானவர்கள் அல்ல. எல்லா நிலையிலும் உனக்கு விருப்பங்கள் எல்லாமுமே நிறைவேற வேண்டிய காலம் இது. நீ இழந்ததையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டிய காலம் இது. என் பிள்ளை கலங்காது நின்று உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக பெற வேண்டிய நேரம் இது. உன்னை எந்த நிலைக்கு இவர்கள் மாற்ற வேண்டும் என்று ஆசை கொண்டார்களோ அந்த நிலையை விட்டு என் பிள்ளை நீ நிச்சயமாக நல்ல நிலைக்கு மாற வேண்டிய காலம் உனக்கு வந்துவிட்டது. இத்தனை காலமும் நீ பட்ட வேதனைகள் எல்லாமும் உனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது, ஏதுவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சூழ்நிலை கைதியாக சில நேரங்களில் இந்த வாழ்க்கை உன்னை மாற்றி விடுகின்றது. உன்னுடைய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு மிகப்பெரிய துன்பங்களை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தி விடுகின்றது. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்குள் இருந்து உன்னை மாற்றத்திற்குள் அழைத்து வரும் பொழுது என் பிள்ளை இதையெல்லாம் நினைத்து நீ எப்பொழுதுமே கலங்கிவிடக்கூடாது. இதையெல்லாம் யோசித்து நீ எப்பொழுதுமே மனம் பதற்றமடையக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான புரிதல்கள் இருக்கிறது. அவரவர் தேவைக்கு தகுந்தாற் போல மற்றவர்களை பயன்படுத்தி கொள்கிறார்களே தவிர ஒரு பொழுதும் மற்றவர்களின் தேவைக்கு இவர்கள் சென்று நிற்பதில்லை. நீ யோசித்து பார், ஒவ்வொருவரும் உன்னிடம் உதவி கேட்கும் பொழுது உன்னிடம் இருப்பதையெல்லாம் கொடுத்து நீ உதவி செய்திருப்பாய். அதே நேரம் உனக்கு ஒரு உதவி தேவைப்படும் பொழுது அவர்களின் முன்னால் சென்று பார், உன்னை என்னவென்று திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். அதற்கான எந்த ஒரு பொறுப்பையும் அவர்கள் எடுத்து கொள்ளவும் மாட்டார்கள். எந்த வகையிலும் உனக்கு இவர்கள் உதவியாகவும் இருக்க மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எத்தனையோ நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திட்ட எல்லா விஷயங்களையுமே நீ சரியாக புரிந்து கொண்டிருப்பது உண்மை என்றால், இப்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய அத்தனையும் இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டுமல்லவா? உனக்காக என்னாலும் நான் வருகிற காலம் இனி உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் காலம். இனி உன்னுடைய வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தின் காலம். எல்லா நேரமும் நாம் ஆசைப்படுவது நமக்கு வேண்டியது என்று ஒவ்வொன்றும் நம்மை காயப்படுத்தியதும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு இல்லை. என் பிள்ளை, உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்தும் நான் உன்னை மீட்டு கொண்டு வர எடுக்கின்ற முடிவுகள் அத்தனையிலும் உனக்கு தெளிவான உண்மைகள் நடக்க வேண்டும். அத்தனையிலும் உனக்கு சரியான விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும். நீ எதைக்கும் எந்த நிலையிலும் இழந்ததற்காக வருத்தப்படாதே. உண்மையை தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த வாய்ப்பு என்று சொல்லி என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு என்பதனை நீ எப்பொழுதுமே விட்டு விடாதே. இனி நானாக நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரும். உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்தும். எந்த நேரம் நீ எப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள் சிக்கி இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு உனக்கு அடுத்த நிலையை நோக்கி நிச்சயமாக பயணிக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களோ கவலைகளோ நிரந்தரமற்றது. வராகி தருகின்ற வாக்குறுதி உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவின் அன்பு என்றுமே உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் நடத்திய சூழ்நிலைகள் இத்தனை நாளும் உனக்கு நான் கொடுத்த பாடங்கள் என்று ஒவ்வொன்றுமே உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணப்பட வைத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? இனி எதற்கும் என் பிள்ளை அஞ்சி நிற்க வேண்டாம். எந்த சூழ்நிலைக்கும் என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ள வேண்டாம்.
உனக்கான நேரங்கள் உன்னை இனிமேல் எப்பொழுதும் சந்தோஷப்படுத்துகின்ற நேரங்கள். உனக்கான தருணங்கள் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய உண்மைகளை எடுத்துச் சொல்லக்கூடிய தருணங்கள். வராகியின் வார்த்தைகளை நீ மதிப்பாயானால் நிச்சயமாக இனி எப்பொழுதும் உனக்கு கிடைத்திட்ட சந்தோஷங்களை யாருக்காகவும் எந்த இடத்திலும் நீ தொலைக்க மாட்டாய். யாருக்காகவும் எந்த இடத்திலும் உன்னுடைய சந்தோஷங்களை நீ விட்டு கொடுத்து விட மாட்டாய் என்பதுதான் உண்மை. இனியாவது இந்த தாயின் அரவணைப்பை என்னவென்று புரிந்து கொள். இனியாவது இந்த வராகி உனக்கு தருகின்ற சந்தோஷங்களை என்னவென்று கேட்டு தெரிந்து கொள். நடந்து முடிந்தது ஒவ்வொன்றும் உனக்கான நம்பிக்கையை உன் வசமாக்கி தரட்டும். நான் என்னுடைய அரவணைப்பை உனக்கு கொடுத்திருக்கின்றேன். இனிமேல் எங்கும் நீ கலங்கி நிற்க வேண்டிய கட்டாயம் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போ உண்டு.